முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய முக்கிய விழாக்களில் ஒன்றான கந்தசஷ்டி திருவிழா யாகசாலை பூஜைகளுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு இன்று அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் இரண்டு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து காலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் சுவாமி ஜெயந்திநாதர் யாகசாலை மண்டபத்திற்கு எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து காலை ஏழு மணிக்கு கோவில் நிர்வாகத்திடமிருந்து தாம்பூலம் பெறப்பட்டு யாகசாலை பூஜைகளுடன் கந்தசஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களிலிருந்தும் சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி பச்சை நிற உடை அணிந்து விரதம் இருக்க துவங்கினர். மேலும் ஏராளமான பக்தர்கள் அங்க பிரதர்ஷனம், அடி பிரதர்ஷனம் செய்து வேண்டுதல் நிறைவேற்றினர். மேலும் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் தங்குவதற்கு வசதிக்காக கோவில் நிர்வாகம் சார்பில் பதிமூன்று இடங்களில் ஏராளமானோர் தங்கி விரதம் இருக்க தற்காலிக கொட்டகைகள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளன. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. விழுப்புரம் மாவட்டம் உலக பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்காக அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன் பின் வண்ண மலர்கள், தங்க கவச அலங்காரம் செய்து சர்க்கரை பொங்கல், சுண்டல், பல்வேறு வகையான பழங்களை கொண்டு நெய்வேத்தியமும் அதனைத் தொடர்ந்து தீபாராதனையும் நடைபெற்றது. அதன் பின் நீண்ட நெடு வரிசையில் காத்து கொண்டிருந்த பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். உற்சவர் அங்காளம்மன் அருள்மிகு மங்கள கௌரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாள் முழுவதும் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வந்திருந்த நிலையில் இரவு பத்து முப்பது மணிக்கு மேல் பூசாரிகள் வழக்கப்படி உற்சவர் அங்காளம்மன் பிரத்யேகமாக அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சல் மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டு பூசாரிகள் வழக்கப்படி தாலாட்டு பாடி தீபாராதனை எடுத்து ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு காரணமாக நேற்று காலை முதலே விட்டு விட்டு பலத்த மழை பெய்து வந்த நிலையில் ஊஞ்சல் உற்சவத்தின் போது தீவிரமாக கனமழை பெய்தது. அப்போது கொட்டும் மழையிலும் பக்தர்கள் தீபமேந்தி வழிபாடு செய்தனர். இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் கூட்ட நெரிசலை தவிர்க்க தடுப்பணைகள் மற்றும் அறுநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கழிப்பறை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இதில் கோவில் உதவி ஆணையர் சக்திவேல் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் சேட்டு என்கிற ஏழுமலை பூசாரி மற்றும் அறங்காவலர்கள் சுரேஷ், மதியழகன், பச்சையப்பன், சரவணன், வடிவேல் மற்றும் சந்தானம் பூசாரி, திருக்கோவில் மேலாளர் சதீஷ், காசாளர் மணி, மணியம் குமார் உள்ளிட்ட பூசாரிகள் ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஊஞ்சல் நடைபெறுவதற்கு முன்னதாக தமிழக காவல்துறை கூடுதல் இயக்குனர் டேவிட்சன் தேவாசிர்வாதம், சட்ட ஒழுங்கு விழுப்புரம் விழுப்புரம் இந்து சமய அறநிலைத்துறை மண்டல இணை ஆணையர் சிவலிங்கம், மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவில் உதவி ஆணையர் சக்திவேல் மற்றும் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சேட்டு என்கிற ஏழுமலையுடன் பக்தர்கள் பாதுகாப்பு குறித்து ஆலோசனை மற்றும் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து மேல்மலையனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வந்த கனமழையால் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் மிகவும் பாதிப்படைந்தனர். மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழா இன்று காப்பு கட்டுதலுடன் கோலாகலமாக துவங்கியது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்து காப்பு கட்டி தங்கள் விரதத்தை தொடங்கியுள்ளனர். ஆறு படை வீடுகளில் முதற்படை வீடாகவும் முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டு மனக்கோலத்தில் காட்சி தரும் திருத்தலமாகவும் விளங்கும் திருப்பரங்குன்றத்தில் நடைபெறும் விழாக்களில் கந்தசஷ்டி விழா சிறப்பு பெற்றதாகும். அந்த வகையில் இந்த ஆண்டு கந்தசஷ்டி திருவிழா இன்று தொடங்கி வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஏழு நாட்கள் நடைபெறுகிறது. திருவிழாவின் முதல் நாளான இன்று காலை கோவிலுக்குள் உற்சவர் சன்னதியில் தெய்வானையுடன் எழுந்தருளிய சுப்பிரமணிய சுவாமிக்கும் சண்முகர் சன்னதியில் எழுந்தருளிய தெய்வானை மற்றும் வள்ளி சமேத சண்முக பெருமானுக்கும் காப்பு கட்டுதல் அரகுரா கோஷத்துடன் இன்று நடைபெற்றது. இதனையடுத்து விரதம் இருக்கும் ஏராளமான பக்தர்களுக்கும் காப்பு கட்டப்பட்டது. பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனான ஒரு வேளைக்கு பால், மிளகு, துளசி ஆகியவை மட்டும் உண்டு கடும் விரதம் கடைபிடிக்க உள்ளனர். கடும் விரதம் இருக்கும் பக்தர்கள் ஆறு நாட்கள் கோவிலிலேயே தங்கியிருந்து காலையிலும் மாலையிலும் இருவேளை சரவண பொய்கையில் நீராடி கிரிவலம் வந்து சுவாமி தரிசனம் செய்வார்கள். விழாவையொட்டி கோவிலுக்குள் தினமும் காலை மாலை என இருவேளையும் சண்முகார்ச்சனையும் தினமும் இரவு உற்சவர் சன்னதியிலிருந்து தெய்வானையுடன் முருகப்பெருமான் புறப்பட்டு திருவாட்சி மண்டபத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வும் நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளாக வரும் இருபத்தி ஆறாம் தேதி மாலை கோவிலுக்குள் ஆலய பணியாளர் திருக்கண்ணில் வேல் வாங்குதல் நிகழ்ச்சியும், மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி மாலை சன்னதி தெருவில் சொக்கநாதர் கோவில் முன்பு சூரசம்ஹார லீலையும், இருபத்தி எட்டாம் தேதி காலை சட்டத்தேர் கிரிவலம் வரும் நிகழ்வும் நடைபெறுகிறது. மேலும் விழாவையொட்டி தினமும் மாலையில் பக்தி சொற்பொழிவும் நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழாவை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகளுடன் கந்தசஷ்டி விழா துவங்கியது. இவ்விழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் காப்பு கட்டுதலுடன் விரதத்தை துவங்கினர். முன்னதாக கோவில் திருநாள் மண்டபத்தில் உற்சவர் சண்முகநாத பெருமானை சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். தொடர்ந்து மூலவர் சன்னதி முன்பு ஏராளமான பக்தர்கள் கந்தசஷ்டி கவசம் பாடல்களை பாடி முருகப்பெருமானை வழிபாடு செய்தனர். இதனையடுத்து ஏராளமான பக்தர்கள் பல்வேறு வேண்டுதலுடன் கந்தசஷ்டி வழிபாட்டை காப்பு கட்டி கொண்டு விரதத்தை துவக்கினர். தொடர்ந்து ஆறு நாட்கள் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் தாமரைப்பூ அகல்விளக்கு பூஜையும் ஆறாம் திருநாள் சூரசம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாண வைபவமும் நடைபெறுகிறது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் கந்தசஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். முருகப்பெருமானின் முக்கிய திருவிழாவான கந்தசஷ்டி திருவிழா இன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. பழனி மலை கோவிலில் உச்சிக்கால பூஜை முடிந்தவுடன் மூலவருக்கு காப்பு கட்டப்பட்டது. தொடர்ந்து விநாயகர், சண்முகர், வள்ளி தெய்வயானை, துவாரபாலகர்கள், வீரபாகு, நவ வீரர்கள் ஆகியோருக்கு காப்பு கட்டப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களும் காப்பு கட்டி கொண்டு சஷ்டி விரதத்தை தொடங்கினர். இன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹார நிகழ்ச்சி ஆறாம் நாள் திருவிழாவான வருகிற இருபத்தி ஏழாம் தேதியும் இருபத்தி எட்டாம் தேதி சண்முகர் வள்ளி தெய்வானை சமேதருக்கு திருக்கல்யாண வைபவமும் நடைபெறுகிறது. அன்று கந்தசஷ்டி திருவிழா நிறைவடைகிறது. கந்தசஷ்டியை முன்னிட்டு பழனியில் ஏராளமான பக்தர்கள் விரதம் மேற்கொண்டுள்ளனர். கந்தசஷ்டி விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகமும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை போலீசாரும் செய்து வருகின்றனர். கிருஷ்ணன் பிறந்த ஊரான மதுரா பகுதியைச் சேர்ந்த மக்கள் வழக்கமாக இந்திரனை வழிபடும் நிகழ்வை மாற்றி கோவர்தன மலையை வழிபட்டதன் காரணமாக இந்திரன் கோபமடைந்து மழை வெள்ளத்தை ஏற்படுத்தினார். இதனால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். கிருஷ்ண பகவான் கோவர்தன மலையை தூக்கி அப்பகுதி மக்களை காப்பாற்றிய நிகழ்வான கிருஷ்ண லீலை ஆண்டுதோறும் கொண்டாடப்படும். அதன்படி இந்த ஆண்டுக்கான விழா இன்றைய தினம் விமர்சையாக நடைபெற்றது. இதனை ஒட்டி நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள இஸ்கான் கிருஷ்ணன் கோவிலில் கோவர்தன பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை ஒட்டி கிருஷ்ணருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கிருஷ்ணன் முன்பு அப்பம், அதிரசம், வடை போன்ற நூற்றுக்கணக்கான உணவு பதார்த்தங்கள் படையலிடப்பட்டு சாதத்தை மலை போல் குவித்து கோபுர பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கிருஷ்ணன் பாடல்கள் பாடி மகா ஆரத்தி நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
கந்தசஷ்டி திருவிழா இன்றைய தினம் மிக விமர்சையாக தொடங்கியுள்ளது. முருகன் கோவில்களில் இவ்விழா விமர்சையாக நடந்து வரும் நிலையில் நெல்லை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று சாலை குமாரசுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா நேற்று மாலை காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. முதல் நாளான இன்று கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் சிறப்பு யாக வேள்விகள் நடந்தது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு மஞ்சள், பால், இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட இருபத்தோரு வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.